Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஷ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஷ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோன். அருமை அருமை. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார்.
அரசியல் பார்வைக்கு கொஞ்ச நாள் பிரேக் விட்டுட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்றேன், அதை பண்ண கொஞ்சம் போயிட்டேன், செஞ்சுதானே ஆகணும்.
பரவாயில்ல, அந்த வேலையில செஞ்சுதானே ஆகணும் நம்ம.
ஓகே, இப்போ வந்து
ஏன்னா இது வரைக்கும் நீங்க பத்து குறும்படங்கள் எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போ அடுத்தது வெள்ளித்திரை தான் நம்மளோட இலக்கு.
காவல்துறை விழிப்புணர்வு படம் அது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நிச்சயமா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விரைவில் வெள்ளித்திரையில உங்களை பார்க்கணும்.
Thank you thank you thank you. இப்போ வந்து சீமான், சீமானோட ஆதரவாளர்னு கூட உங்களை சொல்லுவாங்க,
ம். சீமானுடைய ஆதரவாளர்ங்கிறத விட திருத்திக்குங்க, தமிழ் தேசிய ஆதரவாளர்.
திருத்திக்கலாம், தமிழ் தேசிய ஆதரவாளர்.
அது சீமானா இருந்தாலும் சரி,
ஆனா வெளியில வந்து உங்களை சொல்றேன், நான் வந்து நமக்குள்ள ஒளிவு மறைவேனா பிராங்கா கேட்குறேன்.
நீங்க அது
நீங்க வந்து சீமான் நாம் தமிழர் கட்சியோட பிஆர்ஓ மாதிரி வேலை செய்வீங்க. மெசேஜஸ் வந்தாலும் தாவி அடிச்சு ஒரு மெசேஜஸ்ல போடுவீங்க. அது முகநூலாலும் சரி, ட்விட்டரா இருந்தாலும் சரி, அவன் சாரி கேட்குற வரைக்கும் ஏறி அடிப்பீங்க. அது நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து பின்னால பட்டு பாஸ் நீங்க அப்படியாமே இப்படியாமே ஸ்ட்ரைட்டா கேட்குறேன்.
அதெல்லாம் இல்லை இல்லை நம்ம
நீங்க அவரோட வாய்ஸா?
இல்லை எப்படின்னா நீங்க நம்ம தமிழ் தேசியத்திற்கு தான் நம்ம ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். இப்போ சீமான் மட்டுமே நான் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஊடகத்துல சீமான் மட்டுமே நான் வந்து பதிவிடுறது கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா பி மணியரசன் ஐயா அவர்கள், வழக்கறிஞர் சக்திவேல் அவங்க வந்து தமிழ் தேசியத்தில் இருக்காங்க. அப்புறம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எம்எம் சரவணன் அப்படின்னு ஐயா அவங்க இருக்காங்க. அப்புறம் தெய்வத்தமிழ் பேரவை இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம அவங்களுக்கு செய்திகளை எடுத்து போடுறோம். வெகுஜன ஊடகங்கள் அதெல்லாம் போடுறதில்லை. நம்ம நம்முடைய ஊடகத்தில் டிஎன்டிவி ஊடகத்தில் தொடர்ந்து பதிவிடுறோம். இதில் சீமான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவாக தெரியுதுன்னா, அது பொது பொதுவாகவே பொலிட்டிக்கல் வந்து சோசியல் மீடியாவில் சீமானுடைய தம்பி தங்கைகளாகட்டும், அவருக்கு எதிராக களமாடக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாக மட்டும் எப்பவுமே ஹாட் டாப்பிக்காகவே ஓடிட்டு இருக்கும். அதனால அதை நம்ம எடுத்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதோ நான் சீமானுக்கு ஆதரவாக போடுற மாதிரி ஆயிருது. அதே அவர்கள் வந்து தவறு செய்த போதெல்லாம் நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். நாளையும் அதே போல அவர்கள் ஏதாவது பிழை செய்தால் நிச்சயமா சுட்டி காட்டுவோம். அதில் வந்து சமரசமே கிடையாது. அது அவங்களுக்கு தெரியும்.
நீங்க சுட்டி காட்டிய அந்த பத்திரிகையாளர்கிட்ட சில டைம் வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபாக பேசும்போது, சில விஷயங்கள் பேசும்போது நீங்க சில விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கீங்க.
ஆமா, ஏன்னா நீங்க நீங்க தெரியும், நம்ம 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 சார்ந்த பத்திரிகை துறையவே நம்ம வச்சு தவறு பண்ணும்போது வெளுத்து வாங்குறோம்.
அதையும் நான் சொல்லணும்.
நான் தெரியும் உங்களுக்கு, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்த தவறுகளை அது ஹிந்து ராமாகட்டும் அல்லது வந்து கிரண் கோபாலாக இருந்தாலும் நேரடியாகவே நம்ம வந்து விமர்சனம் பண்றோம்.
ஆமா, யாரா இருந்தாலும்
அதனால அந்த ஒரு நமக்கு வந்து சொந்த துறையே நம்ம பண்ணும்போது அப்போ நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்களோ ஒரு அமைப்போ வந்து தவறு செஞ்சால் நம்ம அப்படியே கண்டு காணாமல் போயிட போறது இல்லை. இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த தளத்துக்கு வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாடு பத்திரிகை ஊடகங்களில் தேவைப்படுது.
ஓகே,
அதுக்காக மட்டும்தான் பண்றோமே தவிர தனி மனிதருக்கு அல்ல. இப்பொழுது நாம் தமிழர் கட்சியில சீமானோ அல்லது வேறு வேறு கட்சியோ வேறு அமைப்போ நாளைக்கு தமிழ் தேசியத்துக்கு வந்தாலும் அவர்களுக்கும் அந்த தமிழ் தேசியம் என்கிற அடிப்படையில் தான் ஆதரவு கொடுப்போமே தவிர தனி மனிதருக்கான ஆதரவு அல்ல.
அருமை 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 அருமை. இப்போ bjp யில் சீமான் போக போறதாகவும், ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டுட்டாரு, அவருக்கு வந்து ஒரு இடம் வேணும் அப்படின்ட்டு பேசுறவங்க எல்லாருமே மூத்த பத்திரிகையாளர் உட்பட யூடியூபர்கள் உட்பட அவருக்கு வெற்றி, அதாவது அந்த அந்த பதவின்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய தனக்கு பின்னால் இருக்கிறவங்க எல்லாருமே வருஷ கணக்கில் சோர்ந்து போயிட்டதாகவும், ஸோ இந்த தடவை அவர் கூட்டணிக்கு போற மாதிரியும் ஒரு பேச்சு அடிபடுது. ஆனால் அவரோட பலமே கூட்டணி போகாதது தான். ஸோ இப்போ வந்து bjp யோட போக போறதா ஒரு தகவல் தகவல் அதான் உண்மைன்ற மாதிரி போயிருக்கு. இப்போ சமீபத்தில் அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவரை பாராட்டுறதும் இவர் அவரை பாராட்டுறதும் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து மேடையில் வந்து குத்துச்சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. கீழே வேடிக்கை பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் டயர்ட் ஆயிடுவான். சரிங்களா? ஐயோ இவர் இப்படி அடிச்சிட்டா என்ன பண்றது, இவர் விழுந்துட்டா என்ன பண்றது, அடுத்த நாக் அவுட்ல அடிச்சிருவானோ, இவன் விழுந்துருவானோ அப்படின்னு இவங்க இவங்களா சுய கற்பனை பண்ணிக்கிட்டு இவங்க டயர்ட் ஆயிட்டு வந்து உற்சாக படம் மருந்துவாங்க உடம்பை தேத்திக்கிறதுக்கு. சண்டை போட்டுருக்கிறோம் அவன் களத்துல. சரிங்களா? இது மாதிரி சீமான் அவர்கள் கொஞ்சம் கூட சமரசம் இல்லாம அவரும் அவர் கட்சியினரும் ஒரு விழுக்காடு இருந்த வாக்கு இன்று வந்து விழுக்காடு எட்டை தாண்டி இருக்குது. விடுதலை சிறுத்தைகளுக்கு முப்பது ஆண்டுகள் ஆச்சுங்க அவங்க வந்து தேர்தல் அங்கீகாரத்தை பெறுவதற்கு. பதினான்கு ஆண்டுகளில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. அவங்க தொடர்ந்து வாக்குகள் போயிட்டு இருக்கு. ஈரோட்டில் வந்து தன்னந்தனியாக இவர்களுடைய பணபலமே கிடையாது. ஆனால் பணபலமும் அதிகார பலமும் படைபலமும் கூட்டணி கட்சிகள்லாம் கிட்டத்தட்ட ஏழு கட்சிகளை வைத்துக் கொண்டு திமுக எதிர்த்து நின்று பதினைந்து விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் தான் நம்ம கணக்கு அளவுகோல். ஊடகங்களில் வரக்கூடிய இது போன்ற கற்பனை, நான் சொன்ன மாதிரி வந்து எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்த டயர்டாகிற மாதிரி குத்துச்சண்டை போட்டது அவன், அதே போல ஓடு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுனது அவங்க, இவன் பார்வையாளர் டயர்டாயிருவான்.
பார்த்து பார்த்து.
இது இதுதான் இங்கே வந்து இருக்கக்கூடியதா இருக்குது. தவிர இது வந்து ரெண்டாவது இன்னொன்று தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குங்க. என்னன்னா அது வெளிப்படையாக சொல்லலாம். திராவிட இயக்கங்கள்ட்ட ஒரு ஒரு மென்டாலிட்டி உண்டு. நீங்க வந்து அவர்களை வந்து குறை சொல்லின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சங்கின்றுவாங்க. புரிஞ்சுங்களா? பார்ப்பன கைக்கூலி அப்படிம்பாங்க. இது தொடர்ந்து ஒரு டெம்ப்ளேட் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் திக திமுகவை தவிர எல்லாத்தையுமே சங்கிம்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா. ஆனால் இதே திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் அவர்களோடு கூட்டணி வைத்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பாஜக அரசாங்கத்தோடு இருந்து அவரிடம் அமைச்சர் பதவிகள் எல்லாம் வாங்கி அந்த சுகத்தில் அனுபவிச்சாங்க. அதை கேட்டீங்கன்னா அது ராஜதந்திரம்பாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து சீமான் வந்து குறிப்பாக வந்து நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டுன்னு ஒரு தகவல் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல், அதை வெகுஜன ஊடகங்களே போடுது. போட்டோலாம் வந்து ஏஐ பண்ணி போட்டோ போட்டு போடுறாங்க. அவருக்கு அவர் கேட்கிறாரு, எப்ப நான் என்னைக்காவது வந்து நான் சொன்னதை போட்டிருக்கீங்களா நீங்க? நான் சொல்லாத நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் போய் பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்ல போறேன், எனக்கு என்ன இருக்குது அதில் அப்படிங்கிறாரு. அவர் ஸோ அவருடைய காமன் ஸ்டாண்டர்ட் எடுத்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம். நாங்கள் கூட்டணி அரசியல் கட்சிங்கும் போது நல்லா புரிஞ்சுங்க, தெள்ள தெளிவாக சொல்றாரு. அரசியல் கட்சியோ கூட்டணியோ தேர்தல் கூட்டணியோ எங்கள் இனத்தை கொன்று குவித்த காங்கிரஸோடு அதற்கு உறுதுணையாக நின்ற காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம். அதாவது மானுடத்தின் விரோதியாக நல்லா வந்து சீமான் மட்டும்தான் இந்த சொல்ல சொன்னார் தமிழ்நாட்டில். வேறு எந்த அரசியல் வரைக்கும் திமுக கூட சொல்லலைங்க. நீங்க காங்கிரஸ் என்பது எங்களுடைய இனத்தின் எதிரி, பாஜக என்பது மானுடத்தின் எதிரி அப்படின்னு தொடர்ந்து மேடைகளை பதிவு பண்ணிட்டு இருக்கிறது சீமான் மட்டும்தான். இது வந்து நீங்க இப்போ திகாக்காரங்க சுபவீரபாண்டியன் கூட இது வரைக்கும் பேசினது கிடையாது.
இப்ப வெள்ளை கொடி காட்டிட்டு போயிட்டாரோ bjp?
நல்லா புரிஞ்சுக்கங்க. இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேன். அவர் தேர்தல் கூட்டணி இல்லைன்ட்டார். இந்த தேர்தலில் எந்த தேர்தலும் இவர்களோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். நீங்க அதே வேளையில் இப்போ நான் நீங்க வந்து ஒரு தொலைக்காட்சியில் வேலை செய்றீங்க, எடுத்துக்காட்டா நீங்க சன் தொலைக்காட்சியில் வேலை செய்றீங்க, நான் வந்து இப்போ நியூஸ் ஜேல வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு ரெண்டு பேரும் பத்திரிகையாளர்கள் அடிப்படையில் ஒரு நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க. அப்போ உடனே வந்து ஜூடும் விஸ்வாவும் ஒரே மேடையில். இது ஒரு எடுத்துக்காட்டா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. நிகழ்ச்சிக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, மேடை எங்கே இருக்கு நான் சொல்றதை கேட்டுங்க.
இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
மேடை அதிகம் மேடை இருக்குது அப்படின்னா, மேடை இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, யார் கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு ரூமில் தங்க எல்லாத்தையும் ஒன்றா தான் உட்கார வைப்பாங்க கெஸ்ட்டை, புரிஞ்சுங்களா? இவர் சீமான் வந்துட்டு அவருக்கு தனி ரூம், அண்ணாமலைக்கு தனி ரூம்னு கொடுப்பாங்களா? அவங்க கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. அப்படிதான் உடனே ஒரே அறையில் பதினைந்து நிமிடம் சந்தித்து பேசினார்கள் அப்படின்னு செய்தி, புரிஞ்சுங்களா?
ம்.
அப்புறம் வந்து வெளியே இது வந்து நிறைய நிகழ்ச்சிகளில் பொது நிகழ்ச்சிகளில் ரெண்டு பேருமே கலந்துருக்காங்க, புரிஞ்சுங்களா? அப்படி கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி இப்போ எஸ் வி சேகர் வந்து எஸ் வி சேகர் நான் சொல்றேன்,
இல்ல ஒரு எதிர ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரோட்ல பார்க்கும்போது காருக்குள்ள போயிட்டு நீங்க போராடுங்கன்னா அண்ணாமலை பாராட்டிட்டு போனது.
அது அவர் சொல்லிட்டு போறாருங்க. நான் ஒன்று புரிஞ்சுக்கங்க, அது வந்து பேசுறதுல என்ன இருக்கு, நீங்க கூட் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. ரோட்ல வந்து இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, சிம்பிளா ஆயிடுச்சுங்க. இப்போ உங்க சொல்றதெல்லாம் நீங்க ஒரு பொண்ணை வந்து பார்த்து பேசின உடனே அந்த பொண்ணுடைய இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உறவு இருக்காங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ இப்படிப்பட்ட ஒரு அற்பத்தனமான அரசியல் இங்க தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க.
ம்.
காரணம் என்னன்னா, சீமானை இவர் வந்து ப்ரோ bjp, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அவர் bjp சைடு போகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி அப்படி வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுவது. சீமான் அந்த எண்ணத்திலே கிடையாது அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்ல முடியும்.
அப்படி சீமான் அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அவரோட தம்பிகள் என்னென்ன மனநிலையில இருப்பாங்க?
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய அவர் பின்னாடி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வேணா ஒரு சர்வேவே எடுத்து பாருங்க, அவர்கள் அனைவருமே மேதகு தலைவர் அவர்களுடைய இல்லை, அது சர்வேவே கிடையாது.
ஏற்கனவே எடுத்த சர்வே எல்லாம் போதும் பாஸ்.
அதுக்கு பேரு அதுக்கு பேரு சர்வேன்னு சொன்னா அது சர்வேன் அது சர்வேன்னு சொன்னா இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது.
அவன் போற போக்கெல்லாம் அவன் அடிச்சு விட்டு போறான்.
அதெல்லாம் சர்வே கிடையாது.
அதுதான் அந்த கதை தான்.
அது இல்லை, நான் சொல்றேன், நீங்க தனிப்பட்ட முறையில் சொல்றேன், நீங்க தனிப்பட்ட முறையில் எடுத்து பாருங்க. அவர்கள் எல்லாமே மேதகு தலைவர் அவர்களுடைய அந்த இதுக்காக தலைமைக்காக ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நிற்பதற்காக நிற்கிறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய மொழி காக்கப்பட வேண்டும், மண் வளம் காக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்கள் காக்கப்பட வேண்டும். இதுதான், இதுக்காக தான் அத்தனை பேர் உறுதியாக நிற்கிறாங்க பின்னாடி. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இவர் சொன்னது எந்த கூட்டணிக்கும் நாங்கள் போகாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நிற்கிறாங்க. குறிப்பாக இந்த பாஜக காங்கிரஸ் திமுக அதிமுக கூட்டணியோடு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அவர் கூட நிற்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது வந்து இப்போ இந்த கட்சிக்கு ஒரு கூட்டணி, பாஜக மட்டுமே இல்லைங்க, வேற எந்த கட்சிக்கு ஒரு கூட்டணி போனாலும் கூட அவர் தம்பி தங்கைகள் நிச்சயமாக அதை வந்து அவர் எதிர்ப்புணர்வு தான் அவங்களுக்குள்ள ஏற்படுத்துமே தவிர அவருக்கு ஆதரவான உணர்வை ஏற்படுத்தாது. இது இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஒரு சிலர் பார்த்த நான் இன்னைக்கு ஒரு தம்பி வந்து எங்கேயும் அடையாளம் கண்டுபிடிச்சு வந்து பேசினார் அப்படின்னு சொல்றாருன்னா, ஒரு தேர்தலையாவது கூட்டணியில வச்சு வெற்றி பெற்றா போதுங்க, அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிக்கலான்றாங்க. இதே போலதான் விஜயகாந்த் பிக்கப் பண்ணார், <laughs> சரிங்களா? அது தனியா அன்னைக்கு வந்து சீமான் பேசுவதை விட மிக அதிகமாக அன்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது இல்லை, அவர் துணிச்சலா பேசினாருங்க.
ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க.
கருணாநிதி அவர்களையும் ஜெயலலிதா அவர்கள்
எதிர்த்து இரண்டு சக்திகளை எதிர்த்து அரசியல் பண்ணாரு,
எதிர்த்து வந்து மிகப்பெரிய அரசியல் பண்ணார். அவர் எங்க வழுக்குனாருன்னா அதிமுக கூட போய் கூட்டணி சேர்ந்தாரு, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் அந்தஸ்தானாரு. அதுக்கப்புறம் என்ன ஆனாரு? காணாம காணாமல் அடிக்கப்பட்டார். நீங்க அதிமுக திமுகவோடு ஒரு கூட்டணிக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட நாம் தமிழர் கட்சி முடிஞ்சு போயிடும்.
காணாமல் போயிடும்.
அதனால அந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டாரு. இதெல்லாம் பத்திரிகை இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் இன்னைக்கு ஏதாவது ஒரு செய்தி வருது அப்படின்னா, இன்னைக்கு சீமான் செய்தியை சீமானை பத்தி ஏதாவது போட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அது வந்து தாளிச்சுட்டே கிடக்கும், பட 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 படன்னு. இன்னைக்கு பத்திரிகை ஊடகங்களுக்கு தேவை. இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா கே என் நேரு அவருடைய மகன் வீட்டில் கட்டுமான பணியாளர்கள் கட்டுமான நிறுவனத்துல ரெய்டு நடக்குது. அதை மறைக்கிறதுக்கு இப்போ சீமான் இஷ்யூ இன்னைக்கு ஒரு அண்ணாமலையும் சீமானும் ஒரே இது நேர்கோட்டில் அப்படி நேற்று நேற்றுலேருந்தே தொடங்கிட்டாங்க. இவர் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாங்கன்னு நேற்று பொய்யை கிளப்பி விட்டு இன்னைக்கு வந்து ஒரே மேடையில் ஒரே அறைக்குள் இருந்தது போல இவங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டு போனாங்கனால அவர் தவறாக தான் பார்க்கக்கூடிய இந்த ஒரு அற்ப சிந்தனை கொண்ட அந்த அந்த எண்ணத்துல தான் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கே என் நேரு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்திருக்காரு காலையில. இந்த நியூ செய்தி இப்போ வெளிவருது. இப்போ கே என் நேரு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்தால் ராஜதந்திரன்றாங்க. சீமான் வந்து சீமான் அண்ணாமலையை பார்த்தால் அது வந்து பாஜகவோடு போகிறார் சீமான் அப்படின்றாங்க.
ராஜதந்திரம். ம்
இது இந்த காமெடி நீங்க எப்படி வந்து சகிச்சுக்குவீங்க?
ஓகே, அடுத்த கேள்விக்கு போவோம்.
ம்
விஜய் அவர்கள் இந்த சி ஓட்டர் கொடுத்துருக்குறாங்க, திமுக பயந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்ம மூத்த பத்திரிகையாளர்லாம், அதை எப்படி பாக்குறீங்க?
இது காமெடிங்க. அது திமுக போய் திமுக வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க.
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருக்கு, ஏதோ சொல்லணும்னா விஜயை கலாய்க்கணுன்ற மாதிரியே சொல்றேன், அது தப்பு இல்லை.
நான் ஒன்னே ஒன்று சொல்லுங்க, நீங்க பாஸ் நான் ஒன்று சொல்ல கேட்டுங்க.
அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குங்க, யங்ஸ்டர் ஓட்டு இருக்குங்க. ஆ
இந்த கிரிகாலன் ஒரு காட்சி வரும் தெரியுங்களா, வடிவேலு மேஜிக் கிரிகாலன், அந்த நகைச்சுவை காட்சி பார்த்துருக்கீங்களா?
அது புரியல. ஆ
அவர் ஏதாவது மேஜிக் பண்ணுவார் பண்ணுவார் கீழே ஆடியன்ஸுக்கு வந்துட்டே இருப்பாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டார் வடிவேலு.
ம்
ஆனா இவர் பண்ற மாதிரியே பில்டப் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா நீ பண்ண வேண்டியதானே, தெரிஞ்சா பண்ண மாட்டேன் மாடா அப்படின்னு இருந்தா வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்ண போறங்கிற மாதிரி. நான் என்ன சொல்றேன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சொல்ல கேளுங்க, ஒன்று ஒன்று நல்லா புரிஞ்சுங்க.
ஏங்க விஜயோட மாநாடு பார்த்தீங்கல்ல, மாநாடுல எவ்வளோ மாஸ் காட்டினாரு.
சரி, நான் கேட்குற மாநாடுக்கு மாசு வந்துச்சு இல்லைங்களா?
ஆ
ரைட். அவரோட சினிமா எல்லா சினிமாவுக்கும் மாசு வருது சரிங்களா?
ம்
அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய ரசிகர் பட்டாளங்களை நம்ம வந்து குறையே சொல்லலை, இருக்குது சரிங்களா?
ம் அது அப்படியே ஓட்டா விழும்.
அதில் மாற்று இல்லை. நீங்கள் தே அப்படி எப்படி நீங்கள் உறுதியாக சொல்லுவீங்க?
ம் அப்படியே சொல்றாங்க.
அதுக்கு என்ன அதுக்கு என்ன அஷூரன்ஸ் இருக்குது?
ம்
அதுக்கு என்ன அஷூரன்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க? இப்போ எடுத்துக்காட்டா சொல்லட்டுங்களா? இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விசிகே அவர்களுக்கு இருந்த இளையோர்கள் வந்து விஜய் பக்கம் போயிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன், போய் போயிருக்காங்க.
எல்லா கட்சியில இருக்கிறவங்க விஜய் ரசிகர்களா இருப்பாங்க கண்டிப்பா.
இப்போ அதே போல் இப்போ வந்து பாஜகவில் வந்து ஒரு இளையோர் கூட்டம் வந்துச்சுன்னா அண்ணாமலைக்காகத்தான் வந்துச்சு. இப்போ ஒரு ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு சொல்றாங்கன்னா அது ஏற்கனவே இருக்க சங்க பரிவார ஆர்எஸ்எஸ் இந்த ஓட்டு இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் ஓரளவுக்கு கணிசமான எண்ணிக்கையில் அண்ணாமலைக்காக bjp தமிழ்நாடு bjp க்கு போனாங்க. இப்போ அண்ணாமலையோட தலைவர் பொறுப்பு மாற்றப்படுதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. நேற்று மேடை கீழே உட்கார வச்சுட்டாங்க, நயினார் நாகேந்திரன் மேலே உட்கார வச்சுட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வந்தாருன்னா இந்த இளையோர் கூட்டம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலைக்காக மட்டுமே இருக்கிற கூட்டம் அது.
அவர்கள் என்ன ஒன்னாலும் ஒன்னா விஜய்க்கு போவாங்க, இல்லாட்டி சீமானுக்கு வருவாங்க. திமுக அதிமுக கூட போக மாட்டாங்க. புரிஞ்சுங்களா? இப்படி நிலவரம் இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஜய் இருந்தாலும் கூட விஜய் இதுக்கு இன்னும் கிரௌட் புல்லிங்க வந்து அதை வாக்குகளா மாத்தணும்னா இவர் வந்து அந்த மூன்று தேர்தல்களை ஏதாவது ஒரு தேர்தலே நின்றுக்கணும். நின்று நான் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு காமிச்சிருக்கணும்.
பலத்தை காட்டியிருக்கணும். குறிப்பா ஈரோட்ல நின்று இருக்கணும்.
நாங்க ஈரோடு தாராளமா நின்றுக்கலாங்க. ஈரோடு ஒத்த இதுதாங்க, திமுக மட்டும்தானே. இந்த பக்கம் நாம் தமிழர் தைரியமா துணிச்சலா நிக்குது. நானே இறங்கினேன்னா நீங்க அதுல இறங்கி இருந்தா நீங்க டெபாசிட்டே வாங்காட்டி கூட பரவாயில்லைங்க. நின்னங்கிற ஒரு இது ஒரு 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 தெரியும்ல. அப்போ அதுக்கே பயந்துட்டாரு அவர். இத்தனைக்கு வந்து பணம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. விஜய் கட்சி வந்த உடனே இங்க வந்து போட ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பொ புடவை கொடுக்கறது, இலவச பொருட்கள் கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக அதிமுக போல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நீங்களும் அதே க குட்டையில் ஒரு மட்டையாக தான் வர போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இப்போ விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்னே ஒன்று ஒரு கையை மூடி வச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? அவர் யாருக்கு ஆதரவு, எதுக்காக அரசியலுக்கு வந்தாருங்கிற விவரத்தை சொல்லாம இருந்துட்டே இருக்கிறார். இதுதான் இது இது வந்து கொஞ்சம் வந்து
அவரோட லேட்டஸ்ட் ஸ்பீச்சில் தான் அவர் என்னோட என்னோட எதிரி வந்து திமுக தான் அடிச்சு சொல்லிட்டார்ல, மோடிஜி அலர்ஜின்னு சும்மா அலற விட்டார்ல.
ஆமாங்க, நீங்க இதெல்லாமே நீங்க சீமான் ஏற்கனவே சொல்லிட்டார். bjp வந்து மானுடத்தின் எதிரி, அதே போல திமுகவும் காங்கிரஸும் இனத்தின் எதிரிகள்னு அதில் வந்து பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. சரிங்களா? இவர்
ஏன் ஒருத்தர் புதுசா வராருன்னு நீங்க ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்க
நீங்க புதுசா வரான்னா அவனு சொல்லுங்க. நீங்க அதை திரும்ப திரும்ப போன காணொலியில உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன், இல்ல அடுத்து வரக்கூடிய காணொலியான்னு தெரியல, ஒன்று பேசியிருக்கேன். எக்ஸாமினேஷன் எழுதுங்க பாஸ், எழுதாமையே நான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன்னா என்ன அர்த்தம் அது?
நீங்க நடுவில் நீட்டு மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா
இப்போ
ஏதோ ஒரு எக்ஸாம் வச்சாப்ல நீட் எக்ஸாம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ம்
சீமான் சீமான் எட்டு தேர்வுகள் எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? அவர் தோத்து போறாரோ டெபாசிட் போறதோ இல்லையோ, இன்னைக்கு வந்து முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள், எட்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கு. நீங்க இந்த ஒரு எக்ஸாமினேஷன் தேர்வு தேர்வு எழுதாம நான் ஸ்டேட் ரேங்க் இல்லைங்க, இந்தியா ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவேன், அது அறுபத்தி ஏழுல இருந்து அரசியல் கட்சி நடத்தி கொண்டு பழத்தின்னு கொட்டை போட்ட திமுக வந்து எனக்கு நேர் எதிரின்னு சொல்றது வந்து நீங்கள் சொல்லலாம், கூடாதுன்னு சொல்லலாம். அது எப்படி சொல்லியிருக்கணும்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தாவேகாவினுடைய அரசியல் இருக்கும், நாங்கள் தொடர்ந்து அவருடைய தவறுகளை பிழைகளை சுட்டி காட்டுவோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
இப்படி சொல்லியிருக்கலான்றீங்க.
இதுதான் முறை. அது அதை விட்டுட்டு அவங்க தான் எனக்கு வெர்சஸ் எதிரின்னா என்ன அர்த்தம்?
ம்
அவங்க தம்பி நீங்க வந்து தேர்தலுக்கு வந்து நெல்லுப்பா முதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் சொல்லுவாங்க அவங்க. ஆனா என்ன ஒன்னே ஒண்ணு, இப்ப திமுகவுக்கு ஒரு பதட்டம் இருக்குதுன்னா, நீங்க விஜய் கண்டு பய பயப்படுறது கிடையாது. ஆனா சின்ன ஒரு பதட்டம், அது அரசியல் இது என்ன இயற்கை தானே.
பதற்றம் இருக்கு.
ஏன்னா இவன் இந்த பையன் ஒரு வேளை இந்த ஒரு இப்ப இருக்கிற ஓட்டு வந்து ஒரு எட்டு ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சுல இருந்து பத்து பர்சன்டேஜ் வாக்குகள் அந்த
அந்த பதற்றம் யாருக்கு? உதயநிதிக்குன்னு எடுத்துக்கலாமா? நீ ஃபியூச்சரை யோசிக்கும் போது ம்
இல்லை பொதுவாக திமுகவுக்கே இருக்கும். திமுகவில் குறிப்பாக தலைமைக்கு இருக்கும். ஏன்னா அவங்க இப்போ சி அது எப்பவுமே அரித்மெட்டிக் கால்குலேஷன் போட்டுட்டு தானே இருப்பாங்க. இப்போ அதிமுக கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இவருக்கு ஒரு எட்டு விழுக்காடு ஒன்பது விழுக்காடு இருக்கு, இருபத்தஞ்சு எட்டு முப்பத்தி மூணு விழுக்காடு ஆச்சு. பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போ அது பாமக இதெல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட அவர் பதினஞ்சு விழுக்காடு அவங்க கணக்கு சொல்றாங்க. பதினஞ்சு எட்டு இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தெட்டு பத்து நாற்பத்தி எட்டுல போய் நிற்குது.
இதுதான் திமுகவுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். புரிஞ்சுங்களா? திமுக இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக தனியாகவும் நாம் தமிழர் கட்சி தனியாகவும் விஜய் தனியாகவும் நின்னாங்கன்னா சாலிடாக நம்ம அடிச்சுட்டு வந்துருவோம், திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதில் அவங்க அந்த இன்டாக்டாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நேரத்தில் இவங்க யாரும் கூட்டணி சேராமல் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை திமுக செய்யும். இதுக்கிடையில வந்து இந்த எடப்பாடி இவங்கெல்லாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிறதுலேயே சீனியரான நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தந்திரத்தோடு செயல்படக்கூடிய ஒரு எடப்பாடி தான் இருக்காரு. அவர் மிகச்சரியாக மூவ் பண்ணிட்டு வர்றாரு. அவர் அவர் போய் அமித்ஷா சந்திச்சதுக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின் ஐயா அதிகமாக பதட்டத்தை பதட்டப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ விஜய் என்ன, நாங்கள் இவ்வளவு பேசணுமே, எல்லாமே பேசுறாங்க, எத்தனையோ டிஸ்கஷன்ல பார்த்துட்டேன். ஒருத்தராவது திமுகவும் விஜயும் கூட்டணி சேர மாட்டார்களாங்கிற கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
அது எப்படிங்க பாஸ் சாத்தியம்? நீங்க பாட்டு நான் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றீங்க.
ஏன் சாத்தியம் இல்லை? ஏன் சாத்தியம் இல்லைன்றேன் நான்.
ம் ம் அது அனௌன்ஸ் பண் பண்ணிட்டார்ல,
ஏன் அவங்களுக்கு என்ன எதிர்ப்பு சொல்லுங்க? அனௌன்ஸ்மெண்ட் ஏங்க, நீங்க எந்த எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, யார் பண்ணாம இருந்தாங்க? தொண்ணூத்தி ஒன்பதுல
பெண்கள் பாதுகாப்பு நான் வந்தோன்னா அதை உறுதி செய்வேன்னு சொல்லிட்டாரு.
அதெல்லாம் நீங்க
என்னோட எதிரி வந்து திமுக தான் சொல்லிட்டாரு.
சரிங்க, நான் என்ன சொல்றேன்னா, இறுதியில வந்து பார்க்கலாம். நீங்க என்ன ஒண்ணு பண்ணலாம், இறுதியில வந்து ஒரு இப்ப என்ன சொல்லுவாங்க, அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை நிரந்தர பகைவர்களும் இல்லைன்னு ஒரு டயலாக் விடுவாங்க.
அது கொஞ்ச நாள் டைம் எடுக்கல, உடனே வந்துருமா?
நான் கேட்கிறேன், அது எப்படி நீங்க வந்து நான் கேட்கிற ஒரே கேள்வி நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ
இத்தனை பத்திரிகை ஊடகங்களும் யாருமே வந்து திமுகவும் விஜயும் ஏன் ஒன்று சேர்ந்து மா சேர மாட்டாங்க, ஏன் நாளைக்கு வந்து ஒன்று சேர்ந்து எல்லா கட்சியிலும் வீழ்த்த மாட்டாங்கன்னு ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ஏற்கனவே சீமானு விஜயை சேர்த்து வச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
திமுகவுக்கு திமு திமுகவுக்கு டி திமுகவுக்கு பலவீனமாகுதுன்னு வச்சுக்கலாங்க.
ஆ
அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக இருபத்தஞ்சு இருபத்தி மூணு விழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விழுக்காடு அப்ராக்சிமேட் இருபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சுன்னு சொல்றாங்க, இருபத்தி மூணுன்னு நம்ம வச்சுக்குவோம். பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து பாஜக கூட்டணி ஓட்டு, இருபத்தி மூணு எட்டு முப்பத்தி ஒன்று பத்து நாற்பத்தி ஒரு விழுக்காடு ஆயிடுச்சு. அப்ப திமுக வந்து பலவீனப்படும் போது ஏன் விஜயை வளைச்சு போட்டு ஒரு அவங்க உள்ள எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடு
இல்ல, விஜய் வந்து தன்னை வந்து ஒரு முதல்வர் கேண்டிடேட் தானே வச்சிட்டு இருக்கிறாரு.
எல்லாம் சொல்லலாங்க. நாளைக்கு வந்து நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, இப்ப விஜய் வந்து கேண்டிடேட்டா நினைச்சிட்டு இருக்காரு, அவர் முதலமைச்சராக ஆகிட்டாருன்னு அவங்க கட்சிக்காரங்களை சொல்றாங்க. பட் நடைமுறை வந்து
தன்னுடைய ரசிகர்கள், அதாவது ரசிகர்கள் சொல்றதை விட தொண்டர்கள், தவெக தொண்டர்களோட நினைப்பெல்லாம் சிஎம் தான் இவரே சொல்றாருல, எல்லா இடத்துலயும் ப்ரொபகண்டா பண்றாருல.
அது அது ஏங்க யாராவது நான் வந்து தோத்து போயிருன்னு சொல்லுவாங்களா?
ம்
நான் வந்து இந்திய பிரதமர் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி இருந்தா கூட இந்திய பிரதமர் இந்திய ஜனாதிபதினு தான் சொல்லுவாங்க.
ஆமா, ஸ்ட்ரைட்டா.
அது வந்து கட்சியிலோட இயல்பு.
ம் ம்
நடைமுறை சாத்தியமான்னு பார்க்கணும், சரிங்களா? பதினாலு வருஷமா வந்து குட்டிக்கரணம் போடுற சீமானவர்கள் எட்டு விழுக்காடு தான் வந்திருக்காரு, சரிங்களா? நீங்க இன்னும் வந்து விடுதலை சிறுத்தைகள் தனித்து ஆட்சி அமைக்க முடியல. இங்க பிராக்டிகலா பேசுவோங்க, பாமக தனிச்சு இங்க ஆட்சி அமைக்க முடியுமா?
ஆமா, ப்ராக்டிக்கலா பேசுவாங்க.
திமுகவே இதுவரை திமுகவே இதுவரை
ஒவ்வொரு முறையும் ரெண்டாயிரத்து இதுல நாங்க தான் வருவோம், நாங்க தான் வருவோம்னு பாமக வந்து ஒவ்வொரு முறையும் அவங்கள வந்து தன்னோட தொண்டர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க, தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க.
நான் எங்க அதிமுக
இன்னொன்று முக்கியமா அவங்க போடுற நிழல் பட்ஜெட்டு அது யாருமே பண்ண முடியாது, யாருமே அடிச்சுக்க முடியாது அந்த பட்ஜெட்டு.
ரொம்ப பிரில்லியன்ட் பிரில்லியண்டான வேலை பண்றாங்க. ஆனா அவர்களை அவர்கள் கூட்டணி இல்லாம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்றேன் நான், சரிங்களா? திமுகவே நீங்க வந்து இது வரைக்கும்
ஆனா அதை அவங்க உணர்ந்துட்டாங்கல்ல, இப்போ பாமக
அவங்கள உணர்ந்துட்டால் இப்ப அடுத்தது அவங்க வேற மாற்றங்கள் வரலாம், எதிர்காலத்துல எதிர்காலத்துல மாற்றங்கள் வரலாம்.
ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க.
இப்போ நீங்க அதிமுக கூட தனிச்சு போட்டிட்டு இருக்குங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்துல தன்னந்தனியா நின்று அடிச்சு சாலையில தூக்கிட்டு வந்தாங்கம்மா.
திமுக ஒருபோதும் அந்த ரிஸ்க் எடுத்துக்கிட்டு கிடையாது, கூட்டணியோட தான் போவாங்க. இதுதான் ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்போ இருபத்தாறு தேர்தலில் இப்போ விஜய் இந்த மாதிரி ஏதாவது அவருடைய நீங்கள் சொல்லக்காத கைமூடி இருக்கக்கூடிய விஜய், அந்த வாக்காளர்கள் அவங்களோட ரசிகர்கள் எத்தனை வாக்காளர்களாக மாற போகிறாங்க, பொது வெளியில் விஜய்க்குன்னு ஒரு அவங்க புதுசாக ஒரு தம்பி வர்றா அப்படியே போடுவோமே அப்படின்னு ஏதாவது வாக்குகள் நாளைக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது கணிக்க முடியாமல் இருக்குது திமுக இருக்கு. அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அக்கா பயந்தெல்லாம் இருக்க மாட்டாங்க, அப்படியே ஸ்ட்ராட்டஜி மாற்றுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் சதுரங்கம் தானே, அரசியல் சதுரங்கத்தில் இதே அது காய் நகர்த்திட்டே போயிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதனால விஜய் கண்டு திமுக பயந்தது அப்படின்னு சொல்றது, விஜய் வர்சஸ் திமுக தான் முதல் எதிரின்னு சொல்றது, அது கொஞ்சம் கூடுதலான நகைச்சுவையாக இருக்கு. கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம் அவங்க.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.